இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, அன்னாள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அன்னாளுக்கு குழந்தை இல்லாதிருந்தது என்று வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். எல்கானா ரெண்டு மனைவிகளை உடையவனாக காணப்பட்டான். அதிலே பெனின்னாளுக்கு குழந்தைகள் இருந்தது, அன்னாளுக்கோ குழந்தைகள் இல்லை. இந்த பெனின்னாள் அன்னாளை அனுதினமும் மனம் மடிவாகும்படி பேசுவாள், துக்கப்படும்படி பேசுவாள், சஞ்சலப்படும்படி பேசுவாள். குறிப்பாக ஆண்டுதோறும் சீலோவே சீலோவிலே போய் கர்த்தரை தொழுது கொள்ளுகின்ற அந்த அனுபவத்திலே அவர்கள் செல்லுகின்ற பொழுதெல்லாம் இவள் அன்னாள் துக்கப்படும்படியான் மிகவும் வேதனைப்படுத்துவாள். எனவே அன்னாள் சீலோவிலே போய் கர்த்தரை பணிந்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்திலே மனம் கசந்து மிகவும் அழுது, ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அந்த குழந்தையை உமக்கென்று வளர்த்துடுவேன் என்று சொல்லி பொருத்தனையோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணி அழுதாள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இதே சூழ்நிலையிலே நீ அமர்ந்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். உனக்கு எல்லாம் இருக்கலாம், சம்பத்துக்கள் ஆசீர்வாதங்கள் நிறைவாய் காணப்படலாம். ஆனால் குழந்தை இல்லையே என்ற ஏக்கம், குறிப்பாக கண்ணீர் உன்னுடைய வாழ்க்கையிலே காணப்படலாம். ஆனால் நீ கர்த்தருடைய சமூகத்திற்கு சென்று அழுது ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறார். கர்ப்பத்தின் கனிகளை கொடுத்து கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களுடைய இருதயத்தை ஊற்றி விடுகின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். அன்னாளுக்கு ஆண்டவர் சாமுவேலை கொடுத்தது மாத்திரமல்ல, இன்னும் குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். அப்படியே உங்களுக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவன் செய்வாராக. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள குறைவுகளை எடுத்துப்போட்டு அவர் நிறைவை உண்டு பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆலயத்திற்கு கடந்து செல்லுங்கள். உங்கள் இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்றுங்கள். அவர் உங்களுக்குள்ளே பெரிய அற்புதத்தை செய்கிறார். உங்களுக்கு குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். ஆமென், ஆமென்.